வணக்கம், வாழ்க வளத்துடன். ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் தான் இந்த காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம வாழ்க்கையில் பல பேருக்கு பல பிரச்சனைகள் மேலும் மேலும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளும் போராடி வென்று ஜெயிச்சு அதில் கொடியை நிறுத்திக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் நிறைய துரோகம் பண்ணக்கூடியவங்களால் நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டே வரோம். அதுக்கு யாரை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. குறிப்பாக துர்க்கையை வழிபாடு பண்ணது ரொம்ப சிறப்பான விஷயம். அஷ்ட துர்க்கை, நவதுர்க்கையை இந்த வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த துர்க்கையெல்லாம் எந்தெந்த மாநிலத்தில் எங்கே இருக்காங்கன்றத இப்போ அப்படியே பார்ப்போம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயம். சூழ்நிலை சரியில்லை, நம்மளால் தரிசிக்க போக முடியலன்னா வீட்டில் இருந்து நம்ம பக்தியை இறைவன் திருவடிகளுக்கு செலுத்துவோம் இல்லையா, மனமாற வேண்டிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வேண்டிக்கும் போது இந்த துர்க்கையினுடைய நாமங்களை சொல்லி நம்ம வேண்டிக்கும் போது துர்கா வந்து நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத சங்கடங்கள் தரக்கூடிய சங்கடத்தையும் நம்மளுக்கு நிவர்த்தி பண்ணி தருவாங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சங்கடம் தீர்க்கக்கூடிய துர்க்கை எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றத இப்போ நம்ம பார்ப்போங்க. பட்டீஸ்வரம் துர்க்கை தஞ்சை மாவட்டத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்குங்க. திருக்கோவிலூர் விஷ்ணு துர்க்கை இந்த ஆலயம் கடலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மூணாவதாக இருக்கக்கூடியது ராகுகால துர்க்கை, திருவாரூர் நகரத்திலேயே அந்த ஆலயம் இருக்குங்க. நான்காவது துர்க்கை கதிர்காமரம் வனதுர்க்கை, இவங்களும் தஞ்சை மாவட்டத்திலேயே இருக்காங்க. அஞ்சாவது துர்க்கை விஜயவாடா கனக துர்க்கை, இவங்க ஆந்திரா மாநிலத்தில் இருக்காங்க. ஆறாவது துர்க்கை கொல்லூர் சூலினி துர்க்கை, இந்த அம்மா பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்காங்க. ஏழாவது துர்க்கை ரௌத்ர துர்க்கை, இவங்க மேற்கு வங்காள தேசத்தில் தரிசனம் கொடுத்துட்ருக்காங்க. எட்டாவது துர்க்கை சண்டிகர் சாந்த துர்க்கை, இவங்க பஞ்சாப் மாநிலத்தில் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்பதாவதாக தரிசிக்கக்கூடிய துர்க்கை ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமானவங்க உஜ்ஜயினி மாகாளி துர்க்கை. இந்த அம்மா பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் இருந்தால் மாதிரி பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வராங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த 9 துர்க்கைகளும் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்காங்க. 4 துர்க்கையை தமிழ்நாட்டில் இருக்காங்க. மீது இருக்கக்கூடிய 5 துர்க்கைகள் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்காங்க. நமக்கு தரக்கூடிய, அதாவது சங்கடங்கள் தரக்கூடிய நபர்கள், சங்கடங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய துர்க்கை தாங்க ஒவ்வொரு துர்க்கையும். இவங்களை மனசார வேண்டிக்கிட்டு நம்ம பிரார்த்தனையை செலுத்தும் போது அந்த அம்மா வந்து துர்க்கை வந்து பிரதட்சணமாக இருந்து நம்முடைய பிரச்சனைகளை சங்கடங்கள் தரவங்களையும் அந்த சங்கடத்தையும் நிச்சயமாக நிவர்த்தி பண்ணி தருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் தரிசிக்கிறது ரொம்ப சிறப்பு. சூழ்நிலை சரியில்லை அப்படின்ற போது வீட்டிலேயே விளக்கேற்றி வச்சு அம்மாவை கூப்பிட்டிங்கன்னா நிச்சயமாக துர்க்கை வந்து நமக்கு அருள் பாலிப்பாங்கன்றது உண்மையான. சிவாய நம. திருச்சிற்றம். துர்க்கையின் திருவடிகளே சரணம். துர்க்கை எந்தெந்த ஊரில் இருக்காங்க, எந்தெந்த மாநிலத்தில் இருக்காங்கன்றதை இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போது வெறும் துர்க்கையினுடைய நாமங்களை மட்டும் நம்ம பார்ப்போங்க. முதல்ல விஷ்ணு துர்கா, இரண்டாவது விஷ்ணு துர்க்கை, மூன்றாவது ராகுகால துர்க்கை, நான்காவது துர்க்கை வன துர்க்கை, ஐந்தாவது கனக துர்க்கை, ஆறாவது சூலினி துர்க்கை, ஏழாவது ரௌத்ர துர்க்கை, எட்டாவது சாந்த துர்கா, ஒன்பதாவது மங்கள துர்க்கை அப்படின்னு 9 துர்க்கைகளையும் நம்ம வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடச்சி மங்களமாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு துர்க்கை நமக்கு அருள் புரிவாங்கன்றது ரொம்ப நிதர்சனமான உண்மைங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு சின்ன காணொலியில் சந்திப்போம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளத்துடன். சிவாய நம. திருச்சிற்றம்.